Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, பிரிந்து சென்ற கணவன் அல்லது மனைவியை மீண்டும் தேடி வர வைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஏவல் பிரயோக முறை. இது எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயங்களுக்குள்ள நீங்கள் எப்படி பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sahi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த பிரயோகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சல்லிய ஏவல் பிரயோகம்னு சொல்லி சொல்லலாம். சரிங்களா? ஏன்னா இந்த சல்லிய வேலைகள் செய்யக்கூடிய நபர்கள் தான் இந்த பிரயோக முறையை வந்து அதிகமாக பயன்படுத்துவாங்க. அதாவது இந்த ஒட்டியம், சல்லியம், தொட்டியம் இப்படிலாம் சொல்லக்கூடிய மாந்திரீக பிரயோகத்தில் வந்து ஒரு ஒரு வகையான ஒரு பிரயோக முறை தான் இந்த சல்லிய பிரயோக முறை. சரி, இது எப்படி பண்ணணும், என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா நல்ல ஒரு அபரிவிதமான சக்தி கொண்டது. அதாவது கை மேலே பலன் பார்க்கலாம், அந்த அளவுக்கு நல்ல ஒரு இந்த பிரயோகம் நல்ல ஒரு ஆற்றல் மிக்கது. சரி, இது எப்படி பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, இது செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை நாள் அன்றைக்கி தான் இதை நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். அமாவாசை நாள் அன்றைக்கி விளாமிச்சங்காய் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. அந்த விளாமிச்சங்காயை எடுத்து முறையாக அதற்கு மேலே சின்னதாக வந்து ஒரு துளை மாதிரி இட்டு அதற்குள்ளே இருக்கக்கூடிய அந்த விதை இது எல்லாத்தையும் எடுத்துடணும். அது வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்துட்டு வில்வக்காய் மாதிரி அந்த வில்வ ஓடு மாதிரி இருக்கும். அதில் அந்த மாதிரி இருக்கிறத வந்து உள்ளே இருக்கக்கூடிய அந்த விதை இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அதற்குள்ளே வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா படிகாரத்தூள், அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த வெள்ளெருக்கனுடைய பூ இருக்கு இல்லைங்களா, அந்த பூவினுடைய சாறு, அதே மாதிரி தொட்டால்வாடி மூலிகையினுடைய மூலிகை சாறு, அதுக்கப்புறம் சென்னாயுருவி மூலிகை சாறு, இது எல்லாத்தையும் முறையாக அதற்குள்ளே விட்டுட்டு அது கூடயே வந்து ஐந்து விதமான வாசனை திரவியங்கள் அதற்குள்ளே சேர்க்கணும். ஐந்து விதமான வாசனை திரவியங்கள், அதே மாதிரி அஞ்சனக்கல், துருசு, இதை ரெண்டையும் நல்லா இடித்து அதற்குள்ளே போட்டுட்டு இது கூடயே வந்து அழிஞ்சி விதை, அழிஞ்சி விதையை வந்து ஒரு ரெண்டு விதை மூணு விதை இருக்கிற மாதிரி அதையும் அதுக்குள்ளே போட்டுட்டு அதற்கு மேலே வந்து நீங்கள் சின்னதாக வந்து அந்த ஒரு இது மாதிரி அரக்கு மாதிரி இருக்கும், அதை வச்சு நீங்கள் அந்த துளையை மூடிடணும். மூடிட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கிறீங்க. நீங்கள் தலை வாழை இலை விரித்து அதற்கு மேலே பச்சரிசி மாவில் வந்து பச்சரிசி மாவு கொட்டி பரப்பி, நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்குறேன். இந்த எந்திரத்தை வந்து இந்த காய் மேலே வந்து நீங்கள் வரைஞ்சிக்கணும். பச்சை கலர் மார்க்கரில் வரைஞ்சிட்டு சம்மந்தப்பட்ட நபரோட பேர், இப்போ யார் உங்களை தேடி வரணுமோ அவங்களோட பேரை தலைமாற்றி எழுதணும். தலைமாற்றி எழுதி பூஜையில் வந்து அவங்களோட காலடி மண் அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா அதையும் நீங்கள் அந்த காய்க்குள்ளே போட்டுக்கலாம். சரிங்களா? அதையும் வந்து அந்த காய்க்குள்ளே வச்சு நீங்கள் அதுக்கப்புறம் சீல் செய்துக்கலாம், தப்பு கிடையாது. காலடி மண் இல்லைன்னா அவங்களோட தலைமுடி, நகம் இந்த மாதிரி ஏதாவது இருந்தாலும் நீங்கள் அதையும் இது பண்ணிக்கலாம். இல்லை அவங்களோட ஃபோட்டோ மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதையும் நீங்கள் வந்து அதுக்குள்ளே வைக்கணும்னு அவசியம் இல்லை, அதை நீங்கள் வெளியே வச்சுக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரி வச்சுட்டு முறையாக வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அந்த எந்திரத்தை வரைஞ்சி இதை வந்து அந்த பச்சரிசி மாவு மேலே வச்சுக்கிட்டு கொட்டாங்குச்சி இருக்கு இல்லைங்களா, அந்த கொட்டாங்குச்சியில் வந்து நீங்கள் தீபம் ஏற்றணும். காராம்பூசு நெய் விட்டு தீபம் ஏற்றி முறையாக வந்து இதற்கு உண்டான படையிலெல்லாம் வச்சிடணும். படையிலெல்லாம் வச்சுட்டு இதற்கு உண்டான மந்திரமும் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை ஒரு ஆயிரத்தெட்டு ஒரு உச்சாடனம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி காலை மாலைன்னு சொல்லி இரு நேரம் பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை செய்கிற மாதிரி இருக்கும். பௌர்ணமி அன்னைக்கு பூஜையை முடிச்சுட்டு ஒரு வெண் பூசணிக்காய் ஒன்று பலி கொடுக்கணும். அதை நீங்கள் சாதாரணமாக கடையிலே வாங்கிக்கலாம். முறையாக அதை சுற்றி உடச்சிட்டு அந்த காயை வந்து முறையாக எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, எறும்பு குழி எல்லோரும் பார்த்துருப்பீங்க சரிங்களா? எறும்பு குழிக்குள்ளே வந்து நீங்கள் வந்து அதற்குள்ளே வந்துட்டு இந்த காயை போட்டுட்டு முறையாக அந்த இடத்துல இருக்கக்கூடிய தெய்வ தேவதைகளுக்கு சின்னதாக ஒரு படையல் ஒன்று, இந்த பச்சரிசி இது பண்ணியிருக்கீங்களா அதை நல்லா இடித்து நல்லா பவுட்ரு மாதிரி பண்ணி அதை வந்து அந்த எறும்பு குழியை சுற்றி நல்லா தூவி விட்டுட்டு நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னாலே பிரிஞ்சு போனவங்க மிக விரைவில் அவங்களா தானாக தேடி வர்றதை கண்கூடாவே நீங்கள் பார்க்கலாம். அந்தளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான கை மேலே பலன் தரக்கூடிய பிரயோக முறை இது. இதை நீங்கள் வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செஞ்சு பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.